இந்தியாவில் பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில செயற்குழு மற்றும் சிறப்பு ஆலோசனை கூட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள SRMU Nakkeerar அரங்கில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இக்கூட்டத்தில் பேரமைப்பின் மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் வெற்றி நாயகன் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தேசிய நிர்வாக ஆலோசகரும் பயிற்சி இயக்குநருமான திரு எம் சுரேஷ்குமார் அவர்கள் வரவேற்பு நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் டாக்டர் DC John Elangovan அவர்கள், மாநில பொருளாளர் டாக்டர் லயன் ஏ விஜயகுமார் அவர்கள், திருவள்ளுவர் மாவட்ட மண்டல தலைவரும் மாநில துணைத் தலைவருமான திரு கே ரவிச்சந்திரன் அவர்கள் ஆகியோர்கள் முன்னணியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சில முக்கிய ஆலோசனைகள் செய்யப்பட்டது. அதில் மாநில பொதுக்குழுவை இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக நடத்துவது, தமிழ்நாடு அரசுடன் இணைந்து நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சட்டங்கள் குறித்து பயிற்சி பட்டறையை இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்திற்குள் ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடத்துவது, மாநில அளவிலான நுகர்வோர் பாதுகாப்பு உரிமைகள் மீட்பு மாநாடு நடத்துவது உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மாநில இணை செயலாளர் திரு எம் பிரபாகரன், மாநில நிர்வாக ஆலோசகர்கள் திரு நாராயணன், திரு HV Sadaraman, மாநில உதவி செயலாளர் திரு சாலமன், PRO Thiru G Arunagiri, திரு சங்கர், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் திரு அபிஸ் ரகுமான் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு ஆர் ரமேஷ், தென் சென்னை மாவட்ட தலைவர் சைதை ஆப்ரகாம், வடசென்னை திருவிக நகர் தொகுதி தலைவர் திருமதி சூர்யா, செயலாளர் திரு ராமர், மதுரை மாவட்ட செயலாளர் திரு ராமேஷ், நாகப்பட்டினம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி பி வெண்ணிலா, திருச்சிராப்பள்ளி மாவட்ட செயலாளர் பெரியமாயத்தேவர், விழுப்புரம் மாவட்ட தலைவர் திரு வெங்கடேசன், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு இம்மானுவேல் வேதமுத்து, தஞ்சாவூர் மாவட்ட தலைமை நிர்வாகிகள் திரு ராஜ்குமார் MRS, திருமதி கவிதா, திரு ஜெயகிருஷ்ணன் மற்றும் பலர் திரளாக பங்கேற்றார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் திருவள்ளுவர் மாவட்ட மண்டல தலைவரும் மாநில துணைத் தலைவருமான திரு கே ரவிச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள் சார்பாக அனைவருக்கும் நீர்மோர் வழங்கப்பட்டது. பின்பு பேரமைப்பு சார்பாக அனைவருக்கும் உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் பல நிர்வாகிகள் பெரும்பாலானோர் பங்கேற்று சிறப்பித்தார்கள். நன்றி.